بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்லாஹ்வின் திருப்பெயரால் இந்த புனிதமிக்க உம்ரா பயணத்தினுடைய சொற்பொழிவை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் அல்ல அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த உம்ரா என்ற பயணத்தை நிறைவேற்றுவதற்காக புறப்பட இருக்கின்றீர்கள். அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகின்றான், வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் முழுமையான முறையில் நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உம்ரா என்ற இந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும், யா அல்லாஹ் உனக்காக வேண்டி நான் செய்கின்றேன் என்ற நியத்தை நாம் உள்ளத்தில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதோ அவர்களிடம்தான் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். இன்னமா தகப்பல் அல்லாஹு மினல் முத்தகீன், யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதோ அவரிடம்தான் அல்லாஹு தஆலா அமலை ஏற்றுக்கொள்கிறான். எனவே இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது அல்லாஹிற்காக வேண்டி உம்ரா பயணம் மேற்கொள்கிறேன் என்ற நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகழட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வினுடைய விருந்தினர்களே, சிறப்புமிக்க உம்ரா என்ற இந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறீர்கள். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வஅத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமையான முறையில் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் அதை நிறைவேற்றுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். இப்போ உம்ரா என்ற இந்த பயணத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அல்லாஹுக்காக வேண்டிய நாம் முழுமையான முறையில் நிறைவேற்ற வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இக்லாஸோடு இந்த அமலை செய்யும் பொழுதுதான் அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்வான். எனவே தான் இப்படிப்பட்ட அந்த இபாதத்தை செய்யும் பொழுது நீங்கள் முழுமையான முறையில் அல்லாஹ்விற்காக வேண்டி நிறைவேற்றுங்கள் என்று குர்ஆனின் மூலமாக நமக்கு குறிப்பிடுகிறான். இப்போ நம்ம உள்ளத்தில் இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுதே மனதில் நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும், யா அல்லாஹ் இந்த உம்ரா என்ற இபாதத்தை உனக்காக வேண்டி நான் செய்கிறேன், யா அல்லாஹ் என்னிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக என்ற நியத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் அல்லாஹு தஆலா யாரிடம் இந்த அமலை ஏற்றுக்கொள்கிறான் என்றால், இன்னமா யதகப்பல் அல்லாஹ் மினல் முத்தகீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், யாருடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறதோ, யாருடைய உள்ளத்தில் இஹ்லாஸ் இருக்கிறதோ அவர்களிடமிருந்தான் அல்லாஹு தஆலா இபாதத்துகளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். எனவே நாம் எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் நம்முடைய உள்ளத்தில் இஹ்லாஸ் வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா உள்ளத்தை பார்க்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, இன்னல்லாஹ் லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்பாரிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் அமாலிக்கும். நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களுடைய வெளித்தோற்றத்தை பார்க்க மாட்டான், உங்களுடைய உள்ளத்தையும் அமலையும் தான் அல்லாஹு தஆலா பார்க்கிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. அப்போ இந்த உம்ரா என்ற இந்த பயணத்தை நாம் மேற்கொள்ளும் போது நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தில் இஹ்லாஸை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உம்ராவினுடைய சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல் உம்ரத்தில் உம்ரா கஃபாரத்துல் லிமா பைனஹுமா. ஒரு அடியார் ஒரு உம்ரா செய்கிறார் என்றால் அடுத்த உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் நசீப் எப்போ கிடைக்கிறதோ அதுவரை இடைப்பட்ட காலங்களில் நாம் செய்த சின்ன பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இப்போ இந்த உம்ராவின் மூலமாக அல்லாஹு தஆலா நம்முடைய சின்ன சின்ன பாவங்களை மன்னித்து விடுகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ உம்ராவின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அதுவும் ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அதே போன்று இந்த உம்ரா பயணத்தை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மிகப்பெரிய பல சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். உம்ரா செய்யக்கூடியவர்கள் வஃப்துல்லா, அல்லாஹ்வுடைய பட்டாளம், அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அதே போல ஃபி சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, அல் ஹாஜ் வல் முஅத்தமிர் முஸ்தஜாபத்துல்லஹு. இந்த உம்ரா பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்களுடைய சிறப்பில் மிக முக்கியம் வாய்ந்தது அவர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான், அல்லாஹ் கேட்கிறான், அவர்களுக்கு பதிலளிக்கிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதனால்தான் இந்த உம்ரா என்ற பயணத்தை மேற்கொள்ளும் பொழுதோ ஹஜ்ஜை மேற்கொள்ளும் பொழுதோ எல்லோரும் சொல்லுவாங்க துவா செய்யுங்க. ஏன்னா அங்கே துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய இடமும் சரி, இங்கே பயணிக்கக்கூடியவருடைய மகத்துவத்தையும் அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுகிற நபி, நீங்கள் செல்க கேட்கின்ற பிரார்த்தனையை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கிறான். ஏனென்றால் நீங்கள் செல்லக்கூடிய இடம் நபிமார்கள் துவா கேட்ட இடம், நபிமார்கள் நடந்த இடம், நபிமார்கள் பிரார்த்தனை செய்த இடம், நபிமார்கள் தியாகம் செய்த இடம். இன்னும் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இடத்திற்கு அல்லாஹ் நம்மளை அழைத்துச் செல்கிறான் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு மகத்துவமிக்கதாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த உம்ரா என்ற அந்த பயணத்தை இபாதத்தை நாம் செய்வதாக இருந்தால் மக்காவில் நிலைநாட்ட வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தஆலா அவனுடைய குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். இன்ன அவ்வள பைத்து உதியா லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரக் முதலில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்துன் பையினாத் மகாம் இப்ராஹிம் வமன் தகலஹு கான ஆமினா.
முதல் முதலாக இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம்தான் காபத்துல்லா. ஆரம்ப காலத்தில் மக்கா என்று சொல்லப்படக்கூடிய இடத்தை பக்கா என்று அழைப்பார்கள். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட இடத்தில் காபத்துல்லாவை மனிதர்கள் இறைவனை வணங்குவதற்காக முதலாவது எழுப்பப்பட்ட ஒரு ஆலயமாக இருக்கிறது. ஹுதல் லின்னாஸ், இது மனிதர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்டக்கூடிய இடமாக இருக்கிறது. ஃபீ ஆயாத்துன் பையினாத்துன், இங்கே பல அத்தாட்சிகள் இருக்கின்றன, பல அற்புதங்கள் இருக்கின்றன, நபிமார்களுடைய அழகிய வரலாறுகள் இருக்கின்றன, நபிமார்களுடைய தியாகங்கள் நடைபெற்ற இடங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, ஃபீ மகாம் இப்ராஹிம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற இடத்தை அல்லாஹ் தஆலா உலக மக்கள் எல்லாம் தொழுமிடமாக ஆக்கி கொடுத்திருக்கிறார் என்ற சிறப்பும் அங்கே இருக்கிறது. யார் இப்படிப்பட்ட இந்த பூமியிலே இந்த ஹரம் ஷெரீஃபில் நுழைந்து விடுகிறார்களோ அவர்கள் அபயம் பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு குறிப்பிடுகிறான். அப்போ இந்த உம்ரா என்ற இபாதத்தை நிலைநாட்டுவதற்கு மக்கமா நகரத்திற்கு தான் வர வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா தான் தீர்மானம் செய்திருக்கிறான். அப்போ அல்லாஹ்வினுடைய தீர்மானத்தின் அடிப்படை தான் நம் மக்காவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வழிமுறையை அல்லாஹ் தஆலா நமக்கு வழிகாட்டியிருக்கின்றான். உம்ராவினுடைய முதல் இபாதத்தாக இருக்கக்கூடியதுதான் ஃபல்ய தவ்வுபு பில் பைத்தில் அத்தீக், பழமை வாய்ந்த அந்த காபத்துல்லாவை வலம் வர வேண்டும். உம்ரா செய்பவர்களும் ஹஜ்ஜி செய்பவர்களும் கண்டிப்பாக காபத்துல்லாவை தவாப் செய்யும். உலகத்திலேயே தவாப் செய்யக்கூடிய ஒரே இடம் மக்கா தான், காபத்துல்லா தான். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை தான் அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்றான். எனவே அப்படிப்பட்ட அந்த இபாதத்தை நாம் காபத்துல்லாவை வலம் வருவதின் மூலமாக நிலைநாட்ட முடியும். அது மட்டுமல்ல, அங்கே பல நபிமார்களுடைய தியாகங்கள் இருக்கின்றன. குறிப்பாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெரிய தியாகம். அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, வைதிபுதலா இப்ராஹிம் ரப்புபி கலிமாத்தின் பார்த்தா முன்ன, பல வகையான சோதனைகளை கொண்டு இப்ராஹிம் நபி அல்லாஹ் தஆலா சோதித்தான். அனைத்து சோதனைகளிலும் இப்ராஹிம் நபி அல்லாஹ்வுக்கு அடிபணிவதிலே கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் முழுமையான முறையில் இறை கட்டளை நிலைநாட்டினார்கள் என்று அல்லாஹ்வே தன் திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். அதே அடிப்படையில் தான் அல்லாஹ் தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு இறைவன் கொடுத்த அந்த குழந்தையை அந்த பாலைவனத்திலே போய் மனைவி மக்களை விடும்படி அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பித்தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவியாகிய ஹாஜர் அம்மை அவர்களையும் தனக்கு பிறந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அழைத்து கொண்டு போய் அந்த மக்கமா நகரத்திலே குடி அமர்த்தும்படி அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். அன்றைக்கு அவர்கள் செல்லுகின்ற நேரத்திலே அது மிகப்பெரிய பாலைவனமாக இருந்தது. எந்த ஒரு மக்களுடைய நடமாட்டமும் இல்லை, உதவிக்கு எந்த ஆளும் கிடையாது, குடிக்க நீர் கிடையாது, உண்பதற்கு உணவு வஸ்து கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளையினுடைய அடிப்படையில கொண்டு போய் அங்கே விட்டார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்கு கொண்டு போய் விட்ட பிறகு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹ் தஆலா அதை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி பிவாதி கைரி ஜீதரன் இந்த பைத்திகல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத் ஃபஜஅல் அஃபியத மினன் நாஸ் வ தஹவி இலைஹிம் வர்சுகும் மினஸ் ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவியை மக்களையும் அந்த பள்ளத்தாக்கில் குடி அமர்த்திவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார். யா அல்லாஹ், நீ சொன்ன அடிப்படையில் என்னுடைய மனைவியும் என்னுடைய பிள்ளைகளையும் இந்த காபத்துல்லாவுக்கு அருகில் புட்பூண்டுகள் முளைக்காத இந்த பள்ளத்தாக்கிலே குடியமர்த்தி விட்டேன் யா அல்லாஹ். ஏன்? லியுகீமுஸ் ஸலாத், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். அதை வேண்டி எனவே ஃபஜஅல் அஃபியத்து மினன் நாஸ், எனவே மனிதனுடைய உள்ளங்கள் எல்லாம் இதன் பக்கம் வரக்கூடிய பாக்கியத்தை நசீபக்கூடிய அல்லாஹ் என்று அந்த பாலைவனத்தில் உட்கார்ந்து இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க, யா அல்லாஹ் இங்கே குடி அமர்த்திட்டேன், இனி இந்த காபத்துல்லாவை பார்ப்பதற்காக உலகத்தாருடைய எல்லா உள்ளங்களிலையும் ஆர்வத்தை கூடிய அல்லாஹ் என்று துவா செஞ்சாங்க. அதே போல அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு உலக மக்கள் எல்லாம் காபத்துல்லாவை பார்ப்பதற்காக மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். எல்லா நாடுகளிலும் வருகிறார்கள். இது வருவதற்கு காரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவா தான். இன்னைக்கு நம்மளும் போறோம் பண்ற பாக்கி கிடைக்குதுன்னா நிச்சயமா அந்த இப்ராஹிம் நபியுடைய பிரார்த்தனை. அவங்க துவா செய்தாங்க, யா அல்லாஹ் இந்த காபத்துல்லாவை வலம் வரக்கூடிய பாக்கியத்தை உலகத்தில் எல்லோருக்கும் ஆர்வத்தை கூடிய அல்லாஹ் என்று கேட்டார்கள். அல்லாஹ் அந்த துவாவை கபூலாக்கினான். அதே மாதிரி வரக்கூடியவர்களுக்கு உணவு வேண்டும். அன்றைக்கு உணவு இல்லை, ரிசுக் இல்லை. அதனால் அதற்காக நீ துவா செஞ்சான், வருசுக்கும் மினஸ் சமராத், யா அல்லாஹ் வரக்கூடியவர்களுக்கு பழ வஸ்துவையும் உணவு வஸ்துவையும் ரிசுக்கையும் விசாலமாக கூடிய அல்லாஹ் என்று இப்ராஹிம் நபி துவா கேட்டதை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்துக் கொண்டான். அந்த அடிப்படையில் தான் மக்கமா நகரத்தில் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால உயர்ந்த ரிசுக்குகளும் உணவுகளும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. எல்லா நாடுகளிலிருந்தும் இஸ்லாமிய மக்கள் அல்லாஹ் தாலாவுடைய உதவி கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ இப்ராஹிம் நபியுடைய அந்த தியாகம்தான் அந்த பள்ளத்தாக்கில் கொண்டு போய் குடியமர்த்தினார்கள். எல்லா இடத்திலும் துவா செய்தார்கள். அல்லாஹ் அந்த துவாவை கபலாக்கினான். அதனால் தான் மக்காம் இப்ராஹிம் அங்கிருந்து கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தாலா அங்கீகரிக்கின்றான். ஹஜ்ருல் அஸ்வதிற்கும் காபத்துல்லாவுடைய வாசலுக்கு விடப்பட்ட இடத்தில் நின்று ஒரு அடியார் பிரார்த்திக்கும் பொழுது அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்கிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தியாகம். அதே போல இந்த இபாதத்தை நாம் நிலைநாட்டும் பொழுது சஃபா மலை சை செய்கின்றோம். சஃபாவிற்கும் மர்வாவிற்கும் தொங்கோட்ட ஓடுகின்றோம். அங்கேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹாஜர் அம்மையை விட்டு புறப்படுகின்ற பொழுது ஹாஜர் அம்மையார்கள் கேட்டார்கள், இந்த பள்ளத்தாக்கில் விட்டுவிட்டு செல்கிறீர்களே, இது அண்ணா அல்லாஹ்வுடைய கட்டளையா என்று கேட்கிறார்கள். இப்ராஹிம் நபி சொன்னாங்க, ஆமா அல்லாஹ்வுடைய கட்டளை. ஹாஜர் அம்மையார் அந்த இடத்தில் நின்று கூட சொன்னார்கள், வல்லாஹி லன் யுதிஅனல்லாஹ அபதா, அல்லாஹ் தஆலா ஒரு காலம் எங்களை கைவிட மாட்டான் என்று சொன்னார்கள். இவ்வளவு மக்களே இல்லாத இந்த இடத்துல, புட்பூண்டுகள் முளைக்காத இந்த இடத்துல, யாருக்கு உதவி வராத இந்த இடத்துல, இந்த சிறிய பச்சில குழந்தையை வைத்துக் கொண்டு இங்கே நாம் இருக்கிறோம் என்றால், அல்லாவிற்காக அல்லாஹ் ஒன்று இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நம்மை கைவிட மாட்டான், நமக்கு உதவி செய்வான் என்ற வார்த்தையை கூறினார்கள். அந்த ஒரு வார்த்தை தான் அல்லாஹ் தஆலா அங்கே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அங்கே அருளுகின்றான். இன்றைக்கு நாம் எல்லாம் ஜம்ஜம் நீரை குடிக்கிறோம். அன்றைக்கு தண்ணீருக்காக வேண்டிதான் ஹாஜர் அம்மையார் சஃபாவிலிருந்து நின்று கொண்டு யாராவது உதவிக்கு வருவார்களா, தண்ணீர் கொடுப்பார்களா, உணவு கொடுப்பார்களா என்று பார்த்தார்கள். யாரும் கிடைக்கவில்லை. அதற்கு பிறகுதான் மர்வா மலையை போய் நின்று கேட்டார்கள், பார்த்தார்கள், அங்கேயும் யாரும் கிடைக்கவில்லை. இப்படி 7 முறை ஓடிய நேரத்தில் தான் அல்லாஹு தாலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கடந்த அந்த இடத்திலே ஜம்ஜம் நீரை உருவாக்கி கொடுத்தான். அந்த ஜம்ஜம் நீரை தான் அவர்கள் அடைத்து வைத்தார்கள். அந்த ஜம்ஜம் நீர் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஆய்வு செய்யப்பட்டு இது படைத்தவனால் கொடுக்கப்பட்ட ஒரு நீர் என்றும், அந்த ஜம்ஜம் நீரை குடிப்பதின் மூலமாக உடலில் உள்ள எல்லா நோய்களும் நீரும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்போ இவ்வளவு பெரிய ஒரு தியாகம் அங்கே பெண்மணி செய்திருக்கிறார் என்றால், அதனால் தான் அல்லாஹ் தாலா அவர்கள் ஓடிய அந்த ஓட்டத்தினால் சஃபாவிற்கும் மர்வாவிற்கும் உம்ரா என்ற கடமை நிலைநாட்டும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அது சை செய்தாக வேண்டும். அல்லாஹ் தாலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி கூறினான், இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷஆயிரில்லாஹ் ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யதவ்வஃப பிஹிமா வமன் ததவ்வ கைரா ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம். நிச்சயமாக சஃபா மலையும் மர்வா மலையும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். அப்ப நமக்கு பார்வைக்கு மலையாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் தாலா தன்னோடு இணைத்துக் கொண்டான். ஹாஜர் அம்மையாருடைய தியாகத்தையும் நபி இப்ராஹிமுடைய தியாகத்தையும் அங்கே அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அந்த சஃபாவையும் மர்வா மலையையும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று கூறிவிட்டு ஹஜ் உம்ரா செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு செல்ல வேண்டும், மர்வாவிலிருந்து சஃபாவிற்கு வர வேண்டும். இப்படி 7 முறையான ஒரு வழிமுறையை அல்லாஹ் தஆலா நமக்கு ஆக்கி கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த இடங்களை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் இறையச்சம் வர வேண்டும். ஹாஜர் அம்மையார் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை அஞ்சினார்கள், அடிபணிந்தார்கள், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டார்கள், எவ்வளவு பெரிய தூரத்தில் விட்டாலும் அல்லாஹ்விற்காக வேண்டி அந்த கஷ்டத்தை பொறுத்து கொண்டார்கள், பொறுமையை கையாண்டார்களோ அந்த சிந்தனைகள் அந்த பூமியில நிற்கின்ற பொழுது நாம் வர வேண்டும். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சஃபா என்ற மலையில் நின்றாலும் சரி, மர்வா என்ற மலையை கடந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் துவா செய்வாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தா வ அன்ஜஸ வஅதா வ நஸர அப்தா வ ஹஸமல் அஸாப் என்ற மிகப்பெரிய ஒரு அற்புதமான இந்த துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் சஃபாவை கடக்கும் பொழுதும் மர்வாவை கடக்கும் பொழுதும் ஓதுவார்கள். அங்கே நின்று பிரார்த்தனையும் செய்வார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொன்னால் காரணம் இதற்கு ஹாஜர் அம்மையார் ஓடியதை அல்லாஹ் தாலா மிகப்பெரிய அற்புதமாக அத்தாட்சியாக ஆக்கி வைத்திருக்கிறான். அதே போன்றுதான் இப்ராஹிம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கே மினா என்ற இடத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லாஹ் தாலா அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு சோதனையாக அவர்களை அறுக்கும்படி கட்டளையிட்டான். அப்படிப்பட்ட ஒரு கட்டளையையும் இப்ராஹிம் நபி நிலைநாட்டினார்கள் என்று சொன்னால், இவ்வளவு தியாகங்கள் செய்த ஒரு புனிதமிக்க இடத்தை நாம் பார்க்க செல்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். காபத்துல்லா உலகத்தில் நாம் தொழுகிறோம் என்றால் 27 மடங்கு நன்மை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் அறம் காபத்துல்லாவை தொழுகிறார்களோ அவர்களுக்கு 1,00,000 நன்மை கிடைக்கிறது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ அந்த புனிதமிக்க அந்த இடத்தில் நாம் செல்லும் பொழுது கண்டிப்பாக 5 வேளை தொழுகையும் ஜமாத்தோடு நாம் தொழ வேண்டும். அதற்கு அல்லாஹ் லட்சக்கணக்கான நன்மைகளை தருகிறான். அதே போன்று அந்த புனிதமிக்க இடங்களில் நாம் அதிகமான முறையில் குர்ஆனை ஓத வேண்டும். நம்மளால் இயன்ற அளவிற்கான தர்மங்களை செய்ய வேண்டும். நல்ல பேச்சுக்களை பேச வேண்டும். தஸ்பீஹ் திக்ர்களை ஓத செய்ய வேண்டும். திருமறை குர்ஆனை அதிகம் அதிகம் ஓத வேண்டும். குறிப்பாக தஹஜ்ஜுடைய தொழுகை இருக்கின்ற அந்த 15 நாளும் அங்கு விடாமல் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் தஹஜ்ஜுத் தொழுகை தான் மக்காவில் கடமையாக்கப்பட்ட பிறகும் தொழுது கொண்டே இருந்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். எனவே அப்படிப்பட்ட அந்த தஹஜ்ஜுடைய தொழுகை இன்றைக்கு அங்கே காபத்துல்லாவிலே தொழுகைக்கு அழைப்பிடப்படுகிறது. எல்லா மக்களும் செல்கிறார் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய காலங்களில் நாம் தஹஜ்ஜுடைய தொழுகையை விடாமல் பேணி காக்க வேண்டும். இப்படியான பல சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிற்கும் அரமிற்கும் அளித்திருக்கிறார் என்று சொன்னால் சிறப்பு வாய்ந்த அந்த இடத்திற்கு அல்லாஹ் நம்மை அனுப்புகின்ற பொழுது இந்த 15 நாட்களும் முழுமையான முறையில் இறை திருப்தியும் நாம் செய்ய வேண்டும். இறை பொருத்தமான காரியங்களை செய்ய வேண்டும். குறிப்பாக அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். அங்கே இருந்து கொண்டுதான் இப்ராஹிம் நபி அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். அல்லாஹு தஆலா அந்த துவாவை கபூலாக்கினான். எனவே அறம் ஷரீஃபில் இருந்து நாம் துவா கேட்கும் பொழுது அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அந்த காபத்துல்லாவை நாம் பார்க்கும் பொழுதே இறையச்சத்தின் அடிப்படையில் எவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறதோ அந்த கண்களை நரகம் தீண்டாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் உலகத்தில் பல விஷயங்களுக்காக அழுதிருப்போம். ஆனால் நாம் அழக்கூடிய ஒரு அழுகை இருக்கிறது, அல்லாஹ்வுடைய இறையச்சத்தினால் அழுகின்ற அழுகைக்கு நம்முடைய கண்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் நரக நெருப்பு தீண்டாது என்ற ஒரு மகத்துவத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தின் மூலமாக ஒரு அழுகையை அழுவதை அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இந்த இபாதத்தை செய்வதற்கு நாம் புறப்படும் பொழுது எல்லா இப்பயணங்களை போன்று அல்ல இந்த நிகழ்ச்சியும் இந்த பயணத்திற்கு முன்பாக சொல்லப்படுகிற இந்த விஷயங்கள் எதற்காக சொல்லப்படுகிறது என்றால் இந்த பயணத்தை முழுமையான முறையில் அல்லாஹ்வுக்காக நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்முடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உம்ரா என்ற இந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுதே அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, மற்ற ஊர்களுக்கு பயணிப்பதை போல் அல்ல. இந்த பயணம் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது முதலில் நிய்யத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், யா அல்லாஹ் உனக்காக வேண்டிய உம்ரா செய்கிறேன் என்ற நியத்தை சப்தமாக வாயிட்டு சொல்ல வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதே போன்று இந்த உம்ரா என்ற நியத்தை வைத்த பிறகிலிருந்து நமக்கு இந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது தல்பியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தையை நாம் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். இந்த தல்பியா முழக்கத்தோடு தான் நம்முடைய பயணங்களை ஆரம்பிக்க வேண்டும். இந்த மக்காமா நகரத்தை கஅபத்துல்லாவை அடைகின்ற வரை தல்பியா சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான விஷயத்தை நாம் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். தல்பியாவோடு தான் மக்காவை அடைய வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டினார்கள். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கரல் முல்க் லா ஷரீக லக். இந்த தல்பியாவை நாம் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இறைவா அல்லாஹும்ம லப்பைக் யா அல்லாஹ், உன்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து விட்டேன் யா அல்லாஹ், உன் அழைப்பை ஏற்று வந்து விட்டேன் யா அல்லாஹ், லா ஷரீக லக், உனக்கு எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ். இன்னல் ஹம்த வ நிஅமத, நிச்சயமாக உலகத்தில் உள்ள அருள் கொடைகள், உலகத்தினுடைய ஆட்சி, உலகத்தில் கிடக்கின்ற பெருமைகள், இவைகள் எல்லாத்திற்கும் சொந்தக்காரன் நீ மட்டுமே யா அல்லாஹ், அதற்கு எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ் என்று இந்த தல்பியா முழக்கத்தோடு தான் நாம் செல்ல வேண்டும். அல்லாஹ்வை புகழ வேண்டும். யா அல்லாஹ், நீ தான் படைத்தவன், நீ தான் உணவளிப்பவன், நீ தான் பாதுகாக்கக்கூடியவன், உனக்கு எந்தையும் இணையும் கிடையாது யா அல்லாஹ், உன்னை நாடி நான் வந்துவிட்டேன் யா அல்லாஹ் என்ற இந்த வாசகத்தோடு தான் நாம் புறப்பட வேண்டும். இந்த வாசகத்தோடு தான் காபத்துல்லாவை அடைய வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்களே, இந்த பயணம் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக தல்பியா என்று சொல்லப்படக்கூடிய இந்த வாசகத்தை நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இன்றையிலிருந்தே இதை நீங்கள் சொல்ல ஆரம்பித்து மனதில் நன்றாக மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏர்போர்ட்டில் சொல்ல வேண்டும், விமானத்தில் சொல்ல வேண்டும். அங்கே இறங்கி மக்காவிற்கு ரூமுக்கு செல்கின்ற பொழுது 2 மணி நேரம் பஸ்ஸிலே செல்வீர்கள், அங்கேயே சொல்ல வேண்டும். மக்கா சென்று சொல்ல வேண்டும். ஹரம் ஷரீஃப்க்கு காபத்துல்லாவில் போய் தவாஃப் செய்கின்ற வரை உங்களுடைய வார்த்தைகள் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதற்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எவர் ஒருவர் ஒரு முறை தல்பியா சொல்கிறாரோ அந்த தல்பியாவுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய உலகத்தில் அனைத்து பொருள்களும் திரும்ப சொல்கிறது, நாளை மறுமை இவைகள் எல்லாம் உங்களுக்கு சாட்சி கூறும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் இன்னும் இஹ்ராமுடைய ஆடைக்கு மகத்துவம் சொன்னார்கள். எந்த ஒரு அடியார் தல்பியாவுடைய நிலையில ஷஹீதாகி விடுகிறார்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒருவர் ஷஹீதாகி விடுகிறார், அவருக்கு பிரத்யேகமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இவரை குளிப்பாட்டுங்கள், ஆனால் அதே நேரத்தில் இவர்களுக்கு நீங்கள் நறுமணம் பூசாரீர்கள், இவர்களுக்கு நீங்கள் தலையை மூடாதீர்கள் என்றார்கள். ஏனென்றால் நாளை மறுமை நாளில் இவரை அல்லாஹ் எழுப்பும் போது லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் இன்னல் ஹம்த வ நிஅமத லக்கரல் முல்க் என்று அந்த தல்பியா முழக்கத்தோடு அல்லாஹ் மறுமையிலே எழுப்புவான் என்ற சிறப்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் கூறியிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த தல்பியா சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்றால் நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஊரிலும் சரி உலகத்திலும் சரி எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க தல்பியா சொல்லாமல் உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். வசதி வாய்ப்போடு இருந்தும் இன்றும் அந்த தல்பியா சொல்லக்கூடிய நசீப் இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் தாலா இந்த பயணத்தில் நம்மை இந்த தல்பியா சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் நீங்கள் துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எல்லா மூமின்களுக்கும் தல்பியா சொல்லக்கூடிய நசீபை கூடிய அல்லாஹ், இந்த தல்பியா முழக்கத்தோடு பயணம் மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ் என்று நீங்கள் துவா செய்ய வேண்டும். ஏனென்றால் துவாவை அல்லாஹ் உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் கபூலாக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்ப அப்படிப்பட்ட அந்த மிக மகத்துவம் வாய்ந்த தல்பியாவை நம்முடைய மனதில் நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா இந்த பயணத்தின் மூலமாக உங்களுடைய உம்ராவை ஏற்று பரிபூர்ணமான முறையில் உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ் அளித்திருக்கின்ற இந்த பாக்கியத்தை சிறந்த முறையில் நாம் செயல்படுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த பயணத்தை உங்களுடைய முழுமையான முறையில் ஆக்கி கபுலாக்கி நல்ல முறையில் இபாதத் செய்து இஹ்லாஸான முறையில் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நசீபை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.